வணக்கம் நேர்களே, இன்று பிப்ரவரி 24, 2025. நேர்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரதான கனேடிய தமிழ் செய்தி தொகுப்புடன். இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் சேனலில் இணையாத நேர்கள் இருந்தால் இப்போது இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் அதே போல கருத்துரையிலும் இருக்கின்றது. மேலும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் பல நேர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் வீடியோ பார்க்கிறீர்கள். ஏறக்குறைய 83% நேயர்கள் வீடியோவை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வதனூடாக விரைவாக நாங்களும் வளர முடியும். தொடர்ச்சியாக உங்களுக்கு உன்னதமான சேவைகளை வழங்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து இந்த நாளுக்கான முக்கியமான செய்திகளை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவிலே லிபரல் கட்சியிலே யார் அடுத்த தலைமைக்கு வரப்போகின்றார், யார் அடுத்த கனடிய பிரதமராக வரப்போகின்றார், இதை தீர்மானிக்கவிருக்கின்ற முக்கியமான இரண்டு விவாதங்கள் தற்போதைய அரசியல் நோக்கர்களினுடைய முக்கியமான ஒரு அவதானிப்புக்குள்ளே வந்திருக்கின்றது. வருகின்ற மார்ச் மாதம் 9ஆம் தேதி அன்று ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலக இருக்கின்ற நிலையிலே அவருக்கு மாற்றாக யார் வரப்போகிறார் என்பதை இந்த விவாதங்கள் தான் தீர்மானிக்கும். முதலாவது விவாதம் திங்கட்கிழமை இரவு 8 மணிக்கு மொன்றியலில் நடைபெறும். அதே போல இந்த விவாதத்தை பொறுத்தவரையிலே பிரெஞ்சு மொழியிலே நடைபெறும் என்று சொல்லப்படுகின்றது. போட்டியாளர்கள் அதிகூடிய வாக்கை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஆதரவை நிலைநிறுத்த வேண்டும் என்று சொன்னால் பிரெஞ்சு மொழியிலே பேசி வாக்காளர்களை கவர வேண்டியது ஒரு கட்டாயமாக இருக்கின்றது. அதே போல ஆங்கில மொழியிலே அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை விவாதம் நடைபெறும் என்று சொல்லப்படுகின்றது. இது முழுமையாக லிபரல்களுக்கும் அரசியல் ஆர்வலர்களுக்கும் ஒரு சிறந்த அரசியல் விருந்தாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக இந்த விவாதத்தை பொறுத்தவரையிலே நேர்களே, முன்னணி வேட்பாளரான மார்க் கர்னியிடம் எதிர்ப்பாளர்கள் தீவிரமான பல கேள்விகளை எழுப்ப வாய்ப்பிருக்கின்றது. முன்னாள் நிதியமைச்சர் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் கார்னியை சமாளிக்க முயலுவாரா என்பதும் இந்த இடத்திலே கேள்விக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல பியர் போலிவரின் கன்சர்வேட்டிவ் கட்சியை எதிர்கொள்ளுகின்ற திறன் இந்த வேட்பாளர்களுக்கு உள்ளதா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. ஆகவே இந்த விவாதங்கள் லிபரல் கட்சிக்கு ஒரு சவால் மட்டுமல்ல, ஒரு வாய்ப்பாகவே மாறி இருக்கின்றது. இதை சாதகமாக வைத்துக் கொண்டு தம் தரப்பு ஏற்கனவே செய்த பிழைகளை வெளிப்படுத்தி அடுத்த கட்டமாக அதை ரெக்டிஃபை செய்வதற்கு, அதாவது திருத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை முன்னோக்கி கூறி அடுத்த கட்டத்திற்கு நகர முடியும். இப்படி செய்தால் மட்டும்தான் எதிர்க்கட்சிகளை அவர்களால் சமாளிக்க முடியும். ஆகவே இந்த விவாதத்திலே என்ன மாதிரியாக கருத்துரையாடல்கள் இருக்க போகின்றது என்பது பலருடைய எதிர்பார்ப்பை சந்தேகங்களுக்கு அப்பால் அதிகரித்து தான் இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடா தற்போது ஒரு புதிய விவசாய திட்டமுறை ஒன்றிலே களமிறங்க இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதாவது அமெரிக்காவை நம்பியிராமல் தற்சார்பு விவசாய பொருளாதாரத்தை ஊக்குவிக்கின்ற விதமாக வேர்டிக்கல் கார்டனிங் எனப்படுகின்ற, அதாவது நிலைக்குத்து தோட்டங்கள், நேரடியாக நில மேற்பரப்பிலே விளைச்சல்களை மேற்கொள்ளாமல் ஒரு சிறிய இடத்திலே வானுயர்ந்த கட்டடங்களிலே விவசாயத்தை செய்கின்ற ஒரு முறைமை. இது உண்மையிலேயே சொல்லப்போனால் கடினமான காலநிலைகள் இருக்கின்ற சூழ்நிலைகள் கூட அசாத்தியமான விளைச்சல்களை கொடுக்கக்கூடியது தியரட்டிக்கலாக மட்டும்தான். இதுவரை உலகின் பல்வேறு நாடுகளிலே வெர்டிக்கல் ஃபார்மிங் எனப்படுகின்ற இந்த வகையிலான நிலைக்குத்து தோட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அனைத்தும் வெற்றியை கொடுத்ததா என்று சொன்னால் 100க்கு 99% தோல்வியாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் பினான்சியலாக பார்க்கின்ற போது அது ஒரு தோல்விகரமான திட்டமாக இதுவரை காலமும் இருந்திருக்கின்றது. ஆகவே அமெரிக்காவிலிருந்து இறக்குமதிகளை செய்வதை தவிர்ப்பதற்காக கனடா வெர்டிக்கல் ஃபார்மிங்கில் களமிறங்கப் போகிறது என்று சொன்னால் அங்கே சரியான வளவாளர்களினுடைய அட்வைஸுடன் இந்த புதிய ஸ்டார்ட் அப்கள் ஊக்குவிக்கப்பட போகின்றதா, அல்லது வழக்கம் போல பல்வேறு நாடுகள் வெர்டிக்கல் ஃபார்மிங்கிலே அடி வாங்கி வந்தது போல இவர்களும் வாங்குவார்களா? இது ஒரு கேள்விக்குரிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் நேர்கள் நீங்களே இணையதளத்திலே தேடி பார்க்கலாம், எங்காவது வெர்டிக்கல் ஃபார்மிங் இதுவரை வியாபார ரீதியாக லாபத்தை கொடுத்து வெற்றிகரமாக தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றதா சொல்லி அப்படி பார்த்தால் அனைத்து இடங்களிலுமே அது வியாபார ரீதியாக தோல்வியாகத்தான் இருக்கின்றது. இருந்தாலும் விளைச்சல் 365 நாளும் எடுக்கலாம், அதிகூடிய விளைச்சலை எடுக்கலாம். ஒரு கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட் என்கின்ற போது தேவையற்ற பூச்சி தொற்றுகள் எதுவுமே இருக்காது. அதே நேரம் அந்த பூச்சிகளை கண்ட்ரோல் செய்வதற்கு தேவையான பூச்சி மருந்துகளும் தேவைப்படாது. ஆகவே ஒரு பிரீமியமான ஆர்கானிக் ப்ராடக்டை உருவாக்க முடியும். ஆனால் விலை விண்ணுயர்ந்த விலையாகத்தான் இருக்கும். ஆகவே சந்தையிலே போதுமான வளங்களை இந்த வெர்டிக்கல் ஃபார்மிங்கை வைத்து செய்ய முடியுமா என்று சொன்னால் அது கேள்விக்குறி. ஆகவே ஆர்வக்கோளாறிலே இந்த ப்ரொஜெக்டில் அவசர அவசரமாக கனடா களமிறங்க போகிறதா? இதை பற்றிய விடயம் அறிந்த எத்தனையோ நேயர்கள் இருப்பீர்கள். இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை கூட கமெண்டிலே தெரிவிக்கலாம். நாங்களும் இதை பற்றி விரிவான ரிசர்ச்சின் பிற்பாடு ஒரு தெளிவான ஒரு வீடியோவை தருகின்றோம். இந்த செய்தி தொகுப்பில் இல்லாமல் தனியே ஒரு தொகுப்பிலே தருகின்றோம். தொடர்ச்சியாக அடுத்த முக்கியமான செய்தி பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. நேர்களே, 6 வயதான குழந்தை ஒன்று கத்தியால் குத்தப்பட்டிருக்கின்றது. இதிலே சந்தேகத்தின் அடிப்படையிலே 19 வயதான பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. வீதியில் வைத்து இந்த குழந்தையின் மீது கத்தி குத்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த பெண் போதைப் பொருள் பாவனையின் பின்னர் இதை செய்திருக்கின்றாரா இல்லையா போன்ற விடயங்கள் மேலதிக விசாரணைகள் மருத்துவ பரிசோதனைகளின் பின்னர் தான் தெரிய வரும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த குழந்தை உயிருக்கு ஆபத்தான நிலையிலே தற்போது மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை தற்போது ஹாலிஃபேக்ஸ் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், டொரண்டோவில் இருக்கின்ற மிருகக்காட்சி சாலை ஒன்றிலே அரிய வகையிலான பபிருஷா வகை நீர்ஜானை ஒன்று உயிரிழந்திருக்கின்றது. மனித தவறுகளின் காரணமாகத்தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கின்றது என்று முதற்கட்ட விசாரணை தகவல்கள் தெரிவிக்கின்ற நிலையிலே மேலதிக விசாரணைகள் தற்போது நடந்து வருவதாக கூறப்படுகின்றது. அதேபோல அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ரஷ்யா உக்ரைன் மீதான ஆக்கிரமிப்பை ஆரம்பித்து 3 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கும் நிலையை குறிக்கின்ற வகையிலே டொரண்டோவில் நூற்றுக்கணக்கான கனேடியர்கள் திரண்டு ஒரு பேரணி ஒன்றை செய்திருக்கின்றார்கள். நேற்று டொரண்டோவில் உள்ள நதன் பிலிப்ஸ் சதுக்கத்திலே ஒன்று கூடிய பொதுமக்கள் உக்ரைனுக்கான தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் உக்ரைனுடைய நிலைப்பாடு தொடர்பாக பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, அமெரிக்காவை தொடர்ந்து நம்பி இருக்க முடியாத ஒரு சூழலில் தற்போது உக்ரைன் சிக்கி இருக்கின்றது. உக்ரைனுடைய கனிம வளத்தை அமெரிக்காவிற்கு பகிர்ந்தளிக்கும் நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒப்பந்தம் தற்போது விவாதத்திலே இருக்கின்றது. இந்த மாத தொடக்கத்தில் அது தொடர்பான ஒரு இனிஷியல் டிராஃப்ட், அதாவது ஆரம்ப வரைவு கையெழுத்திட இருந்த நிலையிலே அதை ஜெலன்ஸ்கி மறுத்துவிட்டார். அது உக்ரைனினுடைய நலனுக்கு ஏற்றதல்ல என்று கூறி அவர் அந்த ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். இதன் பின்னர் தான் அமெரிக்கா மற்றும் உக்ரைனுக்கு இடையிலே இருந்த உறவு நிலை சற்று விரிசல் கண்டது என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புகளை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேயர்களே. இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் இணைந்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். நாளை அடுத்த வீடியோவிலே சந்திப்போம். நன்றி.